என் செல்ல குழந்தையே, இன்று இந்த பௌர்ணமி இரவில் உனக்கு இந்த வராகியானவள் தருவது சக்தி வாய்ந்த வாக்காகும். என் பிள்ளையே, என்னை கண்டதும் என்னை மதித்து இந்த வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் நிச்சயமாக நாளைய திருவோண திங்களின் விடியலில் நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, நீ விரும்பிய விஷயம் ஒன்று சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரத்தான் போகின்றது. எத்தனையோ காலம் இதற்காக என் பிள்ளை நீ தவம் இருந்து கொண்டிருந்தாய். இந்த விஷயம் நம் வாழ்க்கையில் நமக்கு கிடைத்து விடாதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய். எப்பொழுது நடக்கும், எப்பொழுது கிடைக்கும், எப்பொழுது இந்த வாழ்க்கை மாறும் என்று எண்ணி ஏங்கிக் கொண்டிருந்த உனக்கு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகின்ற மிக பெரிய பொக்கிஷமாக நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் இருக்கப் போகின்றது. எத்தனையோ சோதனைகளுக்கு நடுவிலும் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். பல நாள் பிரச்சனைகளை ஒரே நாளில் முடித்து வைக்க என் பிள்ளை நீ பலவிதமான சூழ்நிலைகளையும் எதிர்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றாய். இத்தனை கஷ்டங்களுக்கு நடுவிலும் உனக்கான நல்ல செய்தி ஒன்று, அதுவும் நீ விரும்பிய விஷயம் ஒன்று உன் கைகளில் கிடைக்கப் போகிறது என்றால் அதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடவா போகின்றாய்? எப்பொழுது என்று காத்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இது கிடைக்கின்ற மிக பெரிய வரப்பிரசாதமாகத்தான் இருக்கும் என்பதனை நான் நன்கு அறிவேன். என் பிள்ளையே, இத்தனை காலம் நீ பட்ட கஷ்டங்கள், இத்தனை காலம் நீ பட்ட வேதனைகள் என்று எல்லாவற்றிற்கும் உனக்கு தீர்வுகள் கிடைக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உனக்கு நடக்கப் போகின்றது. எத்தனையோ கஷ்டங்களையும் எத்தனையோ பிரச்சனைகளையும் தாண்டி ஏதோ சில விஷயங்கள் இப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அத்தனையும் ஒரே நாளில் கிடைத்துவிட்டால் இந்த வாழ்க்கை எப்படி நமக்கு நல்லபடியாக மாறும்? எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் உன் கைகளில் வந்து சேரும். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்குமே காத்திருப்பு என்பது மிகவும் அவசியமான ஒன்று. உன்னுடைய அந்த காத்திருப்புக்கான பலன்தான் இப்பொழுது உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளை வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் தன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமான உண்மைகளை கொடுக்கும் என்று நம்புகின்றாய். நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம் கைகளில் வரும் பொழுது நம்மால் அதை நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக கொண்டு வர முடியும் என்று நீ நினைக்கின்றாய். என் பிள்ளையே, அப்படி நீ நினைக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக்கி நான் தர வேண்டும் என்று நினைத்திருக்கின்றேன்.
எதுவெல்லாம் உனக்கு மிகவும் அவசியமானதாக இருக்கின்றதோ, எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் நடக்கவே நடக்காது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். எப்பொழுது வராகி தர நினைப்பாள் என்று நீயும் கணிக்க முடியாதல்லவா? ஆனால் நான் ஒரு முறை தர நினைத்து விட்டேன் என்றால் அதை நிச்சயமாக உன் கைகளில் கொடுத்து விடுவேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நான் ஏமாற்றத்தை கொடுக்க மாட்டேன். பல விஷயங்கள் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வேதனை கொடுக்கும் பொழுது அதிலிருந்து நீ மீண்டு வர முடியாமல் நின்று கொண்டிருக்கின்ற வேளைகளில் உனக்கான கஷ்டங்களும் சோதனைகளும் உன்னை மீண்டும் மீண்டும் புரட்டி போட்டு அடிக்கின்ற நேரத்திலும் இந்த வாழ்க்கையை எப்படியாவது வென்று காட்டிவிட வேண்டும் என்று நீ யோசித்து கொண்டிருந்த நேரமானது உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை கொடுப்பதற்காக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியான பல வெற்றிகளை நீ பெறுவதற்கு இப்பொழுது தயாராகி கொண்டிருக்கின்றாய். எந்த சூழ்நிலைகள் வேண்டுமானாலும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்ததாக நீ உணர்ந்திருக்கலாம். ஆனால் இனி வரப்போகின்ற சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டு உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்கப் போகின்றது. யாரால் உனக்கு இத்தனை பாதிப்புகள் ஏற்பட்டதோ, யாரால் உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வந்ததோ, அவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போகப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, சந்தர்ப்பங்களை எதிர்நோக்குகின்றார்கள். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுது உனக்கு கஷ்டம் வரும் என்று எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். எந்த நேரத்தில் மனமுடைந்து போவாய், அந்த நேரத்தை அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு வேதனைகளை கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பங்களை அவர்களுக்கு நீ கொடுக்க கூடாது. இந்த சந்தர்ப்பங்களை அவர்களுக்கு நீ உருவாக்கி கொடுத்து விட்டாயானால் நிச்சயமாக இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளையும் தாங்கிக் கொள்ள முடியாத நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விடுவாய். இவர்களிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். என் பிள்ளையே, உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு என் பிள்ளை எப்பொழுதுமே நீ மனநிலையில் தயாராக இருக்க வேண்டும். எப்பொழுது எல்லாம் உனக்கு சந்தோஷங்கள் கிடைக்கப் போகின்றது என்பதனை நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்க வேண்டும்.
நல்ல சூழ்நிலைகள், நல்ல காலநிலை மாற்றங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனநிறைவான வாழ்க்கை எல்லோருக்கும் கிடைக்காது. எல்லோருக்கும் அது நினைத்தது போல அமைந்தும் விடாது. என் தங்கமே, ஆனால் ஒரு சிலருக்கு தான் எதிர்பார்க்காமலேயே எல்லாமும் கிடைக்கும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாமும் உன்னை தேடி வரும். எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிச் செல்லும். எத்தனை முறை நீயும் இந்த வாழ்க்கையில் தோற்று போனாய் என்பதை நான் நன்கு அறிவேன். எத்தனை முறை இந்த வாழ்க்கையில் நீ சோதனைகளை கடந்து வந்தாய் என்பதை நான் அறிவேன். ஆனால் உனக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்க நான் விரும்பவில்லை என்று நீ நினைக்காதே. என் பிள்ளையே, இந்த தாயானவள் எப்பொழுது உனக்கு சில விஷயங்களை தர வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அப்பொழுது அதை உனக்கு நிச்சயமாக நான் கொடுப்பேன் என்பதனை புரிந்து கொள். இன்று உன் கைகளில் இந்த விஷயம் கிடைப்பதற்கு காரணமாக இருப்பது நீ என் மீது கொண்ட பக்தியும் உன் மனதில் இருக்கின்ற உண்மையான விஷயங்களும். இவை எல்லாமும் தான் இன்று இந்த தாயானவளை உனக்கு இந்த வாக்குறுதியினை கொடுக்க வைத்திருக்கின்றது. நான் கொடுத்திருக்கின்ற இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிக பெரியதொரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நான் இன்று சொன்ன விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அம்மா சொன்னது போல நீ விரும்பிய ஒரு விஷயம் உனக்கு சர்வ நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். அதை இல்லை என்று இனி நான் மறுக்கவும் மாட்டேன். என் பிள்ளைக்கு தரமாட்டேன் என்று சொல்லவும் மாட்டேன். என் குழந்தை எதன் மீது விருப்பம் கொண்டு, எந்த விஷயத்தின் மீது ஆசை கொண்டு, எந்த ஒரு விருப்பம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, எந்த ஒன்று உனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு என் முன்னால் நிற்கின்றாயோ, அதை நிச்சயமாக உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கு முழுமையான மனதோடு நிறைவேற்றி கொடுக்கின்றேன். நான் முழுமையான மனதோடு உனக்கு ஒன்றை கொடுக்கிறேன் என்றால் அதை என் பிள்ளை பெற்றுக்கொள்வதற்கு எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும். நல்ல நேரத்தில் நான் தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமான மாற்றங்களையும் நிச்சயமான திருப்பங்களையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும்.
எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையினுடைய அன்பு எத்தனை பெரியது என்பதனை நான் புரிந்து கொண்டு உனக்கு இதை கொடுக்கின்றேன். என் பிள்ளை நீயும் உண்மையான அன்போடும் நல்ல மனநிலையோடும் இதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நடக்கின்ற விஷயங்கள் அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் மாற்றங்களை கொடுப்பதில்லை. இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்ற மிகப்பெரிய மகிழ்ச்சியான நிகழ்வுகளையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் எனும் பொழுது அதை நீ நிச்சயமாக பெறாமல் விட்டு விடாதே. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.